இந்த சித்தம்ங்கிறது என்னன்னா, உள்ள வந்து வெள்ளையா இருக்கும், வெளியே வந்து அழுக்காகும்.
ம்.
வள்ளல் பெருமான் அதை என்ன சொல்றாரு, அகத்தே வெளுத்து புறத்தே கழுத்த மனிதர்கள்.
ம்.
நம்ம வெளியே சுத்தமா இருப்போம், உள்ள அழுக்கா இருப்போம். அவங்க உள்ள சுத்தமா இருப்பாங்க, வெளியே அழுக்கா இருப்பாங்க.
ம்.
இரவு பகல் கிடையாது, பசி தூக்கம் கிடையாது. அவங்களுக்கு இறைவனை தவிர வேற யாரையும் தெரியாது. இப்ப நமக்கு என்னன்னா எல்லாமே தெரியும், நல்லவங்க கெட்டவங்க, வேண்டியவர்கள் வேண்டாதவர்கள், அவங்களுக்கு எல்லாமே ஒண்ணுதான்.
ம்.
அதே மாதிரி உணவு கூட பெரிய ஒரு இதுதான் வேணும்னு கிடையாது. நான் பார்க்க சொல்ல சில சித்தர்கள் சிகரெட் பிடிச்சிட்டு இருப்பாங்க.
ம்.
இதெல்லாம் என்ன சார் அப்படின்னா, அவங்களுக்கு எதுவுமே வந்து ஒரு கட்டுப்பாடு கிடையாது.
ம். ஆ, ஆ.
பல சித்தர்கள் நடந்து கொண்டே இருப்பார்கள். எனக்கு தெரிஞ்சு சேஷாத்ரி சுவாமிகள்லாம் திருவண்ணாமலைய பல ஆயிரக்கணக்கான முறை வலம் வந்தவர். உலகத்திலேயே திருவண்ணாமலையை ஐம்பதாயிரம் தடவை வந்து வலம் வந்தாருன்னு வரலாற்றுல படிக்கிறோம். அப்போ அவங்களுக்கு நம்ம ஒரு தடவை வந்தா கால் வலிக்குது இல்ல, அந்த உடல் வலி கிடையாது.
ஆ, ஆ.